12 திமிங்கலங்கள் எந்த கட்டத்துல இருக்கு? விட தெரியலையா? சரி, வாங்க நாம சேர்ந்தே கண்டுபிடிக்கலாம். பச்சை கட்டத்துல 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14 திமிங்கலங்கள் இருக்கு. இது 12 திமிங்கலங்கள் இல்லை இல்லையா? அடுத்ததா ஊதா கட்டத்துல 1, 2, 3, 4, 5, 6 திமிங்கலங்கள் இருக்கு. இதுலயும் 12 இல்லை இல்லையா? அடுத்ததா இங்க இள சிவப்பு கட்டத்துல 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12 திமிங்கலங்கள் இருக்கு. அப்போ இதுதான் சரியான விடை. இதே போல இன்னொரு கணக்கை பார்க்கலாமா? இந்த கட்டத்துல எத்தனை செம்மறி ஆடுங்க இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17. இங்க 17 செம்மறி ஆடுங்க இருக்கு. அப்போ விடை 17 செம்மறி ஆடுங்க இல்லையா? அடுத்ததா இன்னொன்னத்தை பார்த்துடலாம். இங்க எத்தனை பூக்கள் இருக்கு? இத இப்ப நாம எண்ணலாம். 1, 2, 3, 4, 5. இங்க 5 பூக்கள் இருக்கு.